வணக்கம். இன்னைக்கு படிக்க போகும் கதையின் தலைப்பு இன்னார்க்கு இன்னாரென்று. இது ஒரு தொடர்கதை. எழுதியவர் ரமணிச்சந்திரன் அவர்கள். கதைக்கு போலாமா? மாமியார் காட்டிய அறைக்குள் செல்லும்போது அந்த அறைக்குள் உத்தமசீலன் இருக்கக்கூடும் என்பது சிற்கலா ஓரளவு ஏன் உறுதியாகவே எதிர்பார்த்ததே. இருவருக்கும் அன்று திருமணம் என்றால் இரவில் இப்படித்தான் நடக்கும். ஆனால் எதிர்பார்த்ததே நடந்தால் மட்டும் அப்போது என்ன செய்வது என்று தெரிந்துவிடுமா? என்ன படித்து என்ன, என்ன பெரிய வேலை பார்த்து என்ன? சிற்கலாவின் பேச்சை குறிப்பால் தடுத்து நிறுத்துவது போல அவளது கையை பற்றி லேசாக அழுத்தியபடி இந்த திருமணத்தை உத்தமன் அறிவித்து சரியாக 14 நாட்கள். அன்று அவன் சொன்னது போலவே அவனுடைய மனைவியாக அவன் முன்னே நிற்கிறாள். இத்தனைக்கும் அவன் ஒன்றும் கத்தியை காட்டி மிரட்டி திருமணத்தை அறிவிக்கவில்லை. மற்ற எந்த ஒரு பயமுறுத்தலுக்கும் அஞ்சி அவள் அன்று மறுத்தொரு வார்த்தை சொல்லாமல் சும்மா இருக்கவும் இல்லை. சொல்லப்போனால் அந்த அறிவிப்பின் மூலம் ஒரு அசிங்கமான நிலைமையிலிருந்து தன்னை காத்தான் உத்தமசீலன் என்று அவளுக்கு பெரிதும் நன்றி உணர்ச்சிதான் நெஞ்சுமுட்ட நிறைந்திருந்தது. ஆனால் அப்போதுமே இந்த பொய் எத்தனை நாள் தாங்கும் என்று கலக்கமும் கூடவே இருக்கத்தான் செய்தது. அந்த நேரத்தில் ஐயோ பாவம் என்று இரக்கப்பட்டு ஏதோ சொல்லி செல்வேசனுடைய குடும்பத்தை சமாளித்த போதும் அது பொய் என்று தெரியும் போது இன்னமும் கேவலம்தானே. ஆனால் தெரியவிட்டால்தானே என்று அவளை தேற்றியதோடு வானத்தை வில்லாய் வளைத்து என்பார்களே, அதுபோல என்னென்னவோ அசகாய சூரத்தனமெல்லாம் செய்து திருமணத்தை நடத்தியே விட்டானே. எல்லாம் பொய் புருடா என்றவர்களுக்கு அழைப்பு கொடுக்க அவளையுமே கூட்டிச் சென்றானே. அப்போதும் நம்பாமல் ஒரே ஒரு பத்திரிகை அடித்தாய்ப் போல என்று நக்கல் செய்ததோடு நேரிலும் வந்து பார்த்து இஞ்சி தின்ற குரங்கு என்பார்களே, அதுபோல விழித்துவிட்டு போன செல்வேசனையும் அவனுடைய பெற்றோரையும் நினைக்கையில் சிற்கலாவுக்கு மற்றது மறந்து அப்போதும் சிரிப்பு வந்தது. அத்தோடு சில மாதங்களுக்கு ஒரு முறை எப்போதேனும் நம் வீட்டுக்கு வந்துவிட்டு போகும் அங்கிள் யாரம்மா என்று கேட்கிற நிலையில் தொழில் தொழில் என்று விமான பயணத்திலேயே வாழ்க்கை நடத்திய தந்தையே இந்த குறுகிய அவகாசத்தில் பிடித்து வந்து 2 நாட்கள் கூடவே இருந்து திருமணத்தை குறைவின்றி நடத்தி வைக்க செய்துவிட்டானே. அவளுடைய அன்னைக்கே அது அதிசயமே. ஆனால் அவளுடைய பெற்றோருமே கூட முதலில் இந்த திருமணத்தை நம்பவில்லைதானே. ஆனால் நம்பாமல் முதலில் சந்தேகப்பட்ட போதும் அப்புறமாக அதை ஏற்று வந்து மகளுக்கு செய்ய வேண்டிய அனைத்தையும் சிறப்பாகவே செய்துவிட்டார்கள்.
சென்னைக்கு வரவே அவகாசமில்லை என்று 4-5 மாதங்களாக சொல்லிக் கொண்டிருந்த ஞானசுந்தரத்தை 2 நாட்கள் இங்கேயே தங்க வைத்து திருமணத்தையும் சிறப்பாக நடத்தி கொடுக்க வைத்தது நாயகன் உத்தமனின் சாமர்த்தியம். அப்படித்தான் அவளுடைய தாயார் சுகுணாவே சொன்னாள். மற்றதெல்லாம் எனக்கு பெரிதாக தெரியவில்லை. ஆனால் 6 மாதங்களாக வர முடியாமல் இருந்தவரை கொணர்ந்து திருமணத்தையே நடத்திவிட்டாரே, உன் கணவர் கெட்டிக்காரர்தான் என்று அன்னை பாராட்டியது ஒரு அதிசயமே. தொடர்ந்து செல்வேசன் இப்படி கெட்டிக்காரனாக இருந்திருந்தால் அவளது திருமணம் முடிந்தே 4 மாதங்கள் ஆகியிருக்கும் என்பதை அன்னை சொல்லாமல் இருந்திருக்கலாம். அதுவும் தாமதமாக வந்து உணவருந்தி கிளம்பிக் கொண்டிருந்த ஒரு நண்பரை அவளிடம் விடை பெறுவதற்காக உத்தமன் கூட்டி வந்த சமயத்தில் அந்த மராட்டிய நண்பருக்கு சுகுணா பேசிய தமிழ் தெரிந்திருக்க வாய்ப்பில்லை என்றாலும் உத்தமன் தமிழனாயிற்றே, செல்வேசனை பற்றியும் அறிந்தவன். எப்படி எடுத்துக்கொண்டானோ? ஓரக்கண்ணால் பார்த்தபோது சிற்கலாவால் எதையும் கண்டு கொள்ள முடியவில்லை. ஆனால் அவன் ஒன்றும் மனதை சட்டை பைக்கு வெளியே காட்டிக்கொண்டு அலைகிறவன் இல்லையே. அப்போதைக்கு காட்டிக்கொள்ளாவிட்டாலும் தப்பான எதையும் அப்படியே விட்டு விடுகிறவனும் அல்ல அவன். இதன் பிரதிபலிப்பு எப்போது எப்படி இருக்குமோ? நியாயமற்று எதையும் செய்ய மாட்டான் என்ற நம்பிக்கையில் மனதை அமைதிப்படுத்தி கொண்டாள் சிற்கலா. அவளுடைய பெற்றோர், அவனுடைய தாயார், இன்னும் அழைப்பை ஏற்று வந்திருந்த அத்தனை பேரும் மனதார ஒப்பும் வண்ணம் அத்தனை மனச்சடங்குகளும் நடந்துவிட்டன. ஆனால் கல்யாணம் என்பது ஒரு பெண்ணின் கழுத்தில் தாலி ஏறுவதோடு முடிந்து விடுவது இல்லையே. திருமணத்தில் அது ஒரு சடங்கு, ஒரு அடையாளம் மட்டும்தானே. வாழ்க்கை என்பது அதன் பிறகு நீண்டு விரிந்து இருக்கும் பல்லாண்டு கால நடப்பு அல்லவா? இதை இப்போது எப்படி வாழ்வது? திகைப்புடன் அவனை பார்த்தால் அவன் முகத்திலும் அதே உணர்ச்சிதான் பிரதிபலித்ததோ? இப்போதுதான் அவனுக்கும் விஷயம் உரைக்கிறதோ? பார்த்து கொண்டிருக்கும் போதே உத்தமசீலனின் உதடுகள் புன்னகை போல லேசாக விரிந்தன. செதுக்கினாற் போல என்ன வடிவான உதடுகள் என்று அந்த நேரத்தில் அவளுக்கு தோன்றியது ஆச்சரியம்தான். மற்றபடி இப்போது என்ன எப்படி என்று ஒன்றும் புரியாத திகைப்பில் அல்லவா இருந்தாள். அவள் பார்க்கும்போதே வரவேற்பாக தலையசைத்து, முதலில் உட்கார் சிற்கலா, உன்னிடம் சற்று பேச வேண்டும் என்று முன்னே நடந்தான். பின் தொடர்ந்தபடியே ஆராய்ந்ததில் ஒரு புறமாக கட்டில் கிடந்தாலும் மேஜை, நாற்காலி என்று எல்லாமே அங்கே இருந்தன. தூக்கம் வராத போது அங்கேயே அமர்ந்து வேலையும் செய்வான் போலும், அல்லது உறக்கத்தை ஒதுக்கியும் செய்திருக்கலாம். அவன் அப்படிப்பட்ட ஆள்தான். ஒரு நாற்காலியை காட்டிவிட்டு அவனும் அமர்ந்து சொன்னான். பார் சிற்கலா, உன் வீட்டில் உனக்கு தனி அறை இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். இங்கேயும் இன்னும் அறைகள் இருக்கின்றன. ஆனால் நமக்கு மணமாகிவிட்ட நிலையில் அவற்றில் ஒன்றை உனக்கு தருவது கொஞ்சம் ரசக்குறைவாய் வீண் வம்பு பேச்சுக்கு இடமளிப்பதாக இருக்கும்.
கொஞ்சம் தொடர்பு உள்ளவர்கள் என்பதால் மருத்துவமனை பணியாளர்கள் வரை விஷயம் சென்று விடலாம். அதனால் என்றவன் அவள் தன் பெரிய விழிகளை உயர்த்தி பார்க்கவும், அதற்காக கவலைப்பட வேண்டாம். வேறோர், அதாவது இன்னொருவரோடு ஒரே அறையில் எப்படி தூங்குவது என்று நீ சங்கடப்பட தேவையில்லை. நான் ஒரு போர்வை தலையணையோடு பால்கனியில் படுத்துக்கொள்வேன் என்றான் உத்தமன். உத்தமனேதான், உத்தம சீலன் அல்லவா? அவளது மனநிலையை மட்டும் எண்ணி பேசுகிறான். ஆனால் சட்டென மனதில் தோன்றிய மறுப்பை தெரிவித்தாள் சிற்கலா. ஏசி ஆனால் வேண்டிய அளவில் வைத்துக் கொள்ளலாம். காற்றை கட்டுப்படுத்த முடியுமா? அவன் சொல்லுகிற மாதிரி அதிக காற்றடித்தால்? அப்படியானால் குளிருமே. குளிர்ந்தால் மூடிக்கொள்வேன். எப்படியும் கொசு கடிக்குமே. என்னென்ன வகை கொசுக்களோ, டெங்கு, மலேரியா. அவளை ஒரு தரம் பார்த்துவிட்டு, ஆனால் ஒரு அந்நிய ஆண் இருக்கும் அதே அறையில் படுத்து தூங்குவது உனக்கு கஷ்டமாக இருக்காதா என்று நேரே கேட்டான் வைத்தியன். எனக்கு தெரியாது என்னும்போதே அவளுக்கு இன்னொரு எண்ணம் தோன்றி உலுக்கியது. அவளோடு ஒரே அறையில் இருப்பது அவனுக்கு தான் அதிக கடினமோ? ரொம்ப சாரி, உங்களுக்கு என்னோடு இந்த அறையில் இருப்பது கஷ்டமாக இருக்கும் என்று எனக்கு தெரியாது. நான் அதை நினைத்து பார்க்கவே இல்லை. சாரி என்றாள் தடைப்பட்ட குரலில் தடுமாற்றத்தோடு. சட்டென திரும்பிக் கொண்டு விட்டான் உத்தமசீலன். சற்று பொறுத்து, எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லை சிற்கலா. அங்கங்கே மருத்துவ முகாம் போடும்போது வெறும் டென்ட் போட்டுக்கொண்டு படுத்து தூங்குவோம். கூட தூங்குகிறவர்கள் யார் என்ன என்று பார்ப்பதே கிடையாது. கதகதப்புக்கு நாய் பூனை கூட வந்து ஒட்டி கொண்டு கிடந்து தூங்கும். நாளெல்லாம் வேலை செய்த அலுப்பில் நாங்கள் கண்டுகொள்வதே இல்லை. அதிலும் நானெல்லாம் படுத்துவிட்டால் கும்பகர்ணன் தான் என்று அவன் பாவனையோடு லகுவாக கூறிய விதத்தில் அவளுக்கு சிரிப்பு வந்தது. அந்த அறையிலேயே ஒரு புறமாக கிடந்தவன் திவான் ஒன்றில் அவள் பிடிவாதமாக படுத்துக்கொள்ள அவன் கட்டிலில் தூங்கினான். அதன் பிறகே அவளுக்கும் நிம்மதியான தூக்கம் வந்தது. அசையாமல் படுத்து கிடந்து உத்தமசீலன் சீராக மூச்சு விடுவதை கவனித்துவிட்டு அதன் பிறகும் சிறிது நேரம் சென்ற பிறகே தூங்கியதாலோ என்னவோ காலையில் சிற்கலா விழிக்க சற்று தாமதமாகிவிட்டது. சற்றல்ல, நிறையவே. பக்கத்தில் இருந்த மொபைலில் மணியை பார்த்தவள் தூக்கி வாரி போட்டுக்கொண்டு துள்ளி எழுந்தாள். ஓடிப்போய் பெரிய ஜன்னல்களின் கனமான திரைகளை ஒதுக்கி பார்த்தால் வெளிச்சம் கண்ணை கூசியது. திரும்பி பார்க்கையில் அவளுடைய கணவன் அங்கே இல்லை என்பதும் தெரிந்தது. குளியல் அறையிலும் அவன் இல்லை என்று காட்டவோ என்னவோ அந்த கதவு லேசாக திறந்து வைக்கப்பட்டிருந்தது. அல்லது நீயும் குளித்துவிட்டு கீழே வா என்பதாகவோ?
பின்னதையே தேர்ந்தெடுத்து மின்னல் வேகத்தில் சேலையை கட்டிக்கொண்டு கீழே சென்றாள். ஹாலில் தட்டி துடைத்து கொண்டிருந்த பணிப்பெண் அவளை கண்டதும், அம்மா உங்களை சாப்பாட்டு அறைக்கு வர சொன்னாங்கம்மா என்றாள். வேகமாக சென்றால் அங்கேயும் உத்தமன் இல்லை. அவள் மனதில் இருந்த கேள்விக்கு பதிலாக, தம்பி மருத்துவமனைக்கு போய்விட்டான் சிக்கலா, ஏதோ முக்கியமான கேசாம், எங்களுக்கு பழகிவிட்டது, உனக்கும் புரியும் என்றாள் புன்னகையோடு. சாப்பிடுமா என்ற ஜெகதா மருமகள் சுற்றும் முற்றும் பார்க்கவே, சின்னவளை தேடுகிறாயா? அவளும் உன் நாத்தனாரும் அப்போதே சாப்பிட்டு விட்டு தோட்டத்து பக்கம் போய்விட்டார்கள். என்னமோ பூக்களை எந்த மாதிரி வரைந்தால் நிஜம் போல அதே சமயம் அழகாகவும் இருக்கும் என்று அம்பரி சின்மயிக்கு கற்றுக் கொடுக்கப் போகிறாளாம். ஃபெவிகோல் போட்ட மாதிரி இரண்டும் ஒட்டி கொண்டு அலைகிறதுகள் என்று பெருமையோடு கூறி முடித்தாள். சின்மயி ஒழுங்காக சாப்பிட்டாள் என்பதுமே நிம்மதியாகிவிட சிற்கலாவும் சாப்பிட அமர்ந்தாள். அத்தை நீங்கள் என்று அவள் கேள்வியாக நோக்கவும், எனக்கு நேரப்படி முடிந்துவிடும் சிற்கலா, சில மாத்திரைகள் போட வேண்டியிருப்பதால் வீட்டு டாக்டரின் கண்டிப்பான உத்தரவு. அதன்படி சாப்பிடவில்லை என்றால் பையன் என்னை ஒன்றும் சொல்ல மாட்டான். ஆனால் சமையல்காரன் வாங்கி கட்டுவான். அவன் பாவம், நமக்கு எதற்கு என்று நேரப்படி உணவை முடித்து விடுவேன். அதனால் எனக்காக காத்திராமல் எப்போதுமே நீயும் உன் பசிக்கு உண்டுவிடு. அதை யாரும் தப்பாக நினைக்க மாட்டோம். அதே போல உனக்கு வேண்டியதை செய்ய சொல்லியும் சாப்பிடு. முத்து சமையல் கோர்ஸ் படித்தவன், ரசித்து சமையல் செய்கிறவன், எல்லா மாதிரியும் செய்வான். வா முத்து, உன்னை பற்றித்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று அறிமுகம் செய்து வைத்தாள். அவனை பார்த்தால் வாங்கி கட்டுகிறவன் போல சிற்கலாவுக்கு தோன்றவில்லை. இந்த நல்ல மனிதர்களுக்கு ஏற்ற நல்லவன் என்று தோன்ற புன்னகை செய்தாள். அவள் சாப்பிடும் வரை கூட இருந்துவிட்டு, உன் பொருட்களை தம்பி அறையில் வைக்கச் சொன்னேன். பையனோடு பேசி எப்படி வேண்டுமோ அடுக்கிக் கொள்ளுங்கள். எதற்கும் இருக்கட்டும் என்று பக்கத்து அறையும் சுத்தப்படுத்தச் சொன்னேன். அதை வேண்டுமானாலும் பயன்படுத்திக்கொள். இப்போது உன் சாமான்களை ஒழுங்குபடுத்துவதோ ஓய்வு எடுப்பதோ விருப்பம் போல செய்யம்மா. எதுவும் தெரிய வேண்டுமென்றால் தயங்காமல் என்னை கூப்பிடு என்று கூறிவிட்டு எழுந்து சென்றாள். பிரச்சனையற்ற இந்த உறவு மாமியார், சரியாக சொல்வது என்றால் அவளை பெற்ற தாயிடம் ஒருபோதும் சிற்கலாவால் இவ்வளவு சகஜமாக பேச முடியாது. முதலிலேயே வாழ்வில் முக்கியமான விஷயம் பற்றி இந்த தாயிடம்தானே சிற்கலாவால் கலந்து ஆலோசிக்க முடிந்தது. ஆனால் தாய் பேசியதை யோசித்து பார்க்கும்போது அவளையும் குறை கூற முடியவில்லை. ஆனால் அவளது அபிப்பிராயத்துக்கு அங்கே இடமில்லை. அத்தோடு அதற்கு இப்போது அவசியமும் இல்லை.
உத்தமசீலனின் அறை பெரியதுதான் என்றாலும் இப்போது அவளது பெரிய சிறிய பெட்டிகளால் நிரம்பி வழிந்தது. சற்று நேரம் படுத்திருக்கலாம் என்றுதான் சிற்கலா அந்த அறைக்கு சென்றாள். ஆனால் உத்தமன் வரும்போது இத்தனை சாமான்களும் இப்படி கிடந்தால் பார்ப்பதற்கு எப்படி இருக்கும்? பாவம், அவனால் லகுவாக நடக்கக்கூட முடியாதே என்று தோன்றவும் ஓரளவு தன் பொருட்களை பிரித்து அடுக்கினாள் அவள். உடனடி பயன்பாட்டுக்கு தேவையான சிலது தவிர அனைத்தையும் மாமியார் சொன்ன அடுத்த அறைக்குள் கொண்டு அடுக்கி வைத்தாள். பெட்டி பெட்டியாக அப்படியேதான். எல்லாம் சக்கரம் உள்ள பெட்டிகள் என்பதால் எடுத்துச் செல்வது எளிதாகவே இருந்தது. பேங்க் பாஸ்புக்ஸ், கார்டுகள், லேப்டாப் இவை போன்ற சில முக்கியமானவை தவிர மற்ற அனைத்தும் பக்கத்து அறைக்குள் குடியேறின. வேலை நடக்கும்போதே மதிய உணவுக்கு உத்தமன் வருவானா என்று சிற்கலாவின் எண்ணம் ஓடியது. வந்து போகும் தூரம் அதிகம்தான் என்றாலும் காலையில் அவள் எழுந்து கொள்ளுமன் அவளை பாராமலே பணிக்கு சென்று விட்டதால் யோசிக்கும் போதே உனக்கு புரியும் என்றான் என்று ஜெகதா சொன்னது நினைவுக்கு வந்தது. கட்டாயம் புரிந்துதான் இருக்க வேண்டும். அதுதான் தெள்ள தெளிவாக சொன்னானே, சொன்னதும் அன்றைக்கே. செல்வேசன் முன்னிலையில் தனக்கும் சிற்கலாவுக்கும் இன்ன தேதியில் திருமணம் என்று அறிவித்து அது கட்டாயம் நடக்கும் என்று அவளிடம் உறுதியும் கூறினான் தான். ஆனால் அவனோடான வாழ்வில் அவள் என்னென்ன எதிர்கொள்ள நேரிடும் என்பதை அவன் மறைக்கவும் விரும்பவில்லை. என்னவோ அவளது ஒரு சங்கடத்திலிருந்து காப்பதற்காக திருமணம் செய்வதாக கூறியவன் தாசானுதாசனாக அவளது பணியையே தலையாய கடமையாக ஏற்றுச் செய்வான். அவனோடான வாழ்வு மானும் மயிலும் ஆடிடும் சோலையாக இருக்கும் என்று சிற்கலா எதிர்பார்த்துவிடக்கூடாது என்று நினைத்தான் போலும். ஒருவேளை இதற்கெல்லாம் பயந்து அவளாக திருமணத்தை மறுத்து விடுவாள் என்று எதிர்பார்த்தானோ? சே சே, இருக்காது. அப்படி ஏதேனும் எண்ணியிருந்தால் சற்று தள்ளி இருந்த தாயிடம் அப்போதே விவரம் தெரிவித்து வாழ்த்து பெற்றிருப்பானா? அதன் பிறகும் அவன் ஐயமே காட்டவில்லையே. நடக்க இருக்கும் திருமணம் பற்றி நாங்கள் இருவரும் சற்று தனியே பேச வேண்டும். நீங்களும் பல ஏற்பாடுகள் பற்றி திட்டமிட வேண்டியிருக்கும். இரண்டு தங்கைகளிடமும் சொல்வது, அவர்களுக்கு உடைகள் நகைகள் வாங்குவது போல எத்தனையோ இருக்கும். அவகாசம் குறைவு. எனவே உடனடியாக அந்த ஏற்பாடுகளை பாருங்கள். நாங்கள் பேசிவிட்டு வருகிறோம் என்று சொல்லி வாடகை கார் ஏற்பாடு செய்து அவர்களை அனுப்பினானே. அதனால் திருமணத்தை நடத்துவது பற்றி உத்தமன் உறுதியாகத்தான் இருந்தான். அதனாலேயே அன்றைக்கு வருங்கால நடைமுறை பற்றி எடுத்துச் சொல்லவும் செய்தான். அவனுடைய குடும்பம், அதில் தாயார் ஜெகதாவின் முக்கியத்துவம் எல்லாம் கூறினான். அவளை பற்றியும் வேலையை விட வேண்டாம் என்றான். வேலையை விட்டுவிட்டு வீட்டிலேயே இருந்தால் போர் அடித்து விடுமாம்.
கடைசியாக அவனிடம், அதாவது தன்னிடம் வந்தான். ஒரு மருத்துவனின் வாழ்க்கை பற்றி எடுத்துச் சொன்னான். உயிரற்ற பொருட்களை வைத்து வேலை செய்வது போன்றதல்ல மருத்துவம். இரத்தம், தசை, வலி, வேதனை இவற்றின் தாக்கத்தில் வரும் மெய் பொய் எல்லாம் பற்றி அவன் சொன்னது சரியேதான். ரொம்ப சீரியஸான பேச்சு. தன் தொழிலை அவன் எவ்வளவு முக்கியமானதாக கருதுகிறான் என்று அவளுக்கு புரிய வைத்தான். அதில் முக்கியமாக அடிக்கோடிட்டு அவன் சொன்னது, ஒரு மருத்துவனின் நேரம் அவனது அல்ல என்பதே. ஒரு நோயாளியின் தேவை என்று வரும்போது தாய், மனைவி என்று சொந்த உறவுகளை அவன் நினைக்க முடியாது. அதை நிர்ணயிப்பது நோயாளி மட்டும்தான். இன்று எங்கேனும் வெளியே சுற்றப் போகலாம் என்று நானே சொல்லியிருக்கலாம். ஆனால் எதிர்பாராத பிரச்சனையில் நோயாளி துடிக்க நேர்ந்தால் அவர்களை விட்டுவிட்டு அசையக்கூட முடியாது. அது மணிக்கணக்காக கூட நீண்டுவிடலாம். இங்கே வீட்டில் சாப்பாட்டை வைத்துக்கொண்டு காத்திருப்பதெல்லாம் சற்றும் சரி வராது. முக்கியமாக நீ நேரத்துக்கு உண்டுவிட வேண்டும். அம்மாவை இதற்கு பழக்கிவிட்டேன். நீயும் புரிந்து கொள்ள வேண்டும். உத்தம பத்தினியாக காத்திருக்க கூடாது. உணர்ச்சிகரமான பேச்சு. தாயை நேரத்துக்கு உண்ண வைக்க மிகவும் சிரமப்பட்டிருப்பான் போலும். ஆனால் அவள் எப்படி அதுபோல லகுவாக பேசினாள்? அவனையே சிரிக்க வைத்து அவளும் கேலி நகை புரிந்து தலையை லேசாக சரித்து விழிகளை விரித்து சித்கலா பார்த்த விதத்திலேயே உத்தமனுக்கு ஏதோ தோன்றியிருக்க வேண்டும். என்ன என்று ஒரு கவனத்தோடு விவரம் கேட்டான். இல்ல, கல்யாணம் என்றால் நான் வேற மாதிரி நினைத்திருந்தேன். என்னவென்று என்று கேட்கையில் அவன் குரல் கூட சற்றே லகுவாயிருந்தது போன்ற உணர்வு அவளுக்கு. முக்கியமான பேச்சின் தன்மை புரியாமல் குறுக்கிடுகிறாயே என்று கடுக்காமல் அவனும் இறுக்கம் தளர்வது உற்சாகத்தை அளிக்க அவள் சொன்னாள். அதுதான் டாக்டர் சார், நீங்கள் வரும் நேரத்துக்கு சாப்பாட்டை சூடாக வைத்திருந்து பக்கத்தில் இருந்து தலைவாழை இலையில் பரிமாறி சூடான உணவை சாப்பிடும்போது வியர்த்து கொட்டி விடாமல் ஓலை விசிறியால் விசிறி என்று அவள் சொல்லி வரும்போதே அவன் சிரிக்கத் தொடங்கிவிட்டான். சிரிப்பினூடே இலையில் விழுந்ததை ஒழுங்காக சாப்பிடாவிட்டாலோ, ருசி பற்றி ஏதாவது விமர்சனம் செய்தாலோ, அந்த ஓலை விசிறி காம்பாலேயே முதுகில் ஓங்கி நொட்டென்று ஒன்று போட்டு அதை விட்டுவிட்டாயே என்று அவன் நகைக்க அவளுக்கும் சிரிப்பு பீறிட்டது. அன்றைய நினைவில் ஆழ்ந்திருந்தவளுக்கு இன்னொரு சிரிப்பொலி காதில் விழவே சுற்றுப்புறம் கவனத்துக்கு வந்தது. அந்த சிரிப்பு யாருடையது என்பதும். சின்மயி இப்படி சிரித்து கேட்டு அவளுக்கு பழக்கமில்லை. ஓடிப்போய் ஜன்னல் திரையை விலக்கி பார்த்தால் அடர் சிவப்பில் ஒரு பூங்கொத்தை போகேன்வில்லாதான் கையில் தூக்கி பிடித்தபடி அவள் சிரித்து கொண்டிருக்க உத்தமனுடைய தங்கை அம்பரி முன்னவளை படம் பிடித்து கொண்டிருந்தாள். தங்கையின் சிரிப்பை ரசித்தபடி நின்றிருந்த சிற்கலாவுக்கு சட்டென ஒன்று புரிப்பட்டது. இவள்தான், இந்த சின்மயிதான் எல்லாவற்றுக்கும் காரணம்.
முகபடாம் கட்டிய குதிரை மாதிரி பழகிவிட்ட ஒரே திக்கில் இயல்பாக சென்று கொண்டிருந்த அவளது வாழ்வை நேர்மாறாக திருப்பி போட்டு படபடப்பும் திகைப்புமான இந்த நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்தது இந்த தங்கையே தான். அன்றைய தினம் அவளது வாழ்வு திசை மாறத் தொடங்கிய நாளின் நிகழ்வுகள் சிற்கலாவுக்கு துல்லியமாக நினைவில் இருந்தன. அன்று அலுவலகத்தில் பணி தொடங்குவதற்காக நேரத்தை பார்த்தது கூட அவளுக்கு துல்லியமாக நினைவிருந்தது. அப்போது மணி 10:10. சிறு கலக்கத்துடன் மொபைலை பார்த்த சிற்கலாவுக்கு அது சத்தமின்றி இருப்பதை பார்த்ததும் கொஞ்சம் நிம்மதியாக இருந்தது. 10 மணிக்கு மேல் அவளுடைய பாஸ் எப்போது வந்து கூப்பிட்டாலும் சென்று அன்றைய வேலை பற்றி அவரோடு சேர்ந்து ஆராய்ந்து முடிவெடுக்க வேண்டும் என்பது அவளது வேலை விதிகளுள் ஒன்று. ஆனால் என்னவோ செல்வேசனுக்கு அந்த நேரத்தில்தான் அவளோடு பேச தோன்றும். வேலை நேரம் என்று சொன்னால் அவனுக்கு ஆத்திரம் வரும். என்ன பெரிய வேலை? அவளுடைய பெற்றோரின் விருப்பப்படி வருங்கால கணவனாக நிச்சயிக்கப்பட்டவன் அவன். அவன் அழைக்கிற நேரம் அவனோடு பேசுவதை விட உலகத்தில் வேறு என்ன வேலை அவளுக்கு முக்கியம்? அவளுடைய மேல் அதிகாரியை கூப்பிட்டிருந்தாலும் கூட அவள் போய் விஷயத்தை சொன்னால் சரி சரி என்று சும்மா இருந்துவிடப் போகிறார். மிஞ்சி மிஞ்சி ஒரு சாரி தேவைப்படலாம். இதற்கு போய் ஏன் அலட்டிக் கொள்வது? அது அப்படி இல்லை. என்னம்மா வேறு ஓய்வு நேரத்தில் பேசக்கூடாதா என்று பாஸ் சொன்னார் என்றால் கூட செல்வேசன் ஒத்துக்கொள்ள மாட்டான். சீக்கிரமே மணம் செய்ய போகும் ஒருத்தியிடம் எந்த மடையனும் அப்படி கூற மாட்டான் என்பான். அப்படியே கூறினால் அப்படிப்பட்ட மடையனின் பேச்சை சிற்கலா பொருட்படுத்த தேவையில்லையாம். வருங்கால கணவனான அவனோடு உரையாடுகிற மகிழ்ச்சியோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இதை விடவும் இன்னும் எவ்வளவோ தாங்கலாமாம். ஒருவேளை செல்வேசனும் இப்படி எத்தனையோ தாங்கிக் கொண்டுதான் அவளோடு பேச வருகிறானோ? அவனும் ஓரிடத்தில் வேலை பார்க்கிறவன் தானே. அவனும் எத்தனை பிரச்சனைகளை தாங்கிக் கொண்டு அவளது குரலை கேட்கும் ஆசையில் கூப்பிடும்போது அவனுக்கு உரிய மாதிரி பதிலை தராமல் குறைப்பட்டால் வருத்தமாகத்தானே இருக்கும். எரிச்சலும் வரத்தானே செய்யும். இது போல யோசிக்கும் போது அவளுக்கே மனதில் குற்ற உணர்ச்சி தலை தூக்கிவிடும். கடவுளே, பாஸ் என்று போக்குவரத்து நெரிசலில் மாட்டிக்கொண்டு சற்று தாமதமாக வரட்டும், அவசரமாக வேறு வேலை எதையாவது பார்க்க நேரட்டும் என்று வேண்டிக் கொண்டு அவனோடு சற்று நேரம் இதமாக பேசிவிட்டு வேலையை பார்ப்பாள். உடனே செய்ய வேண்டிய வேலைகளை மனதுள் பட்டியலிட்டபடியே பேச்சை முடிக்கிற சிற்கலாவுக்கு ம் ம் உட்பியா, நடத்து நடத்து என்று அடுத்த இடத்து ராதிகா கேலி செய்யும்போது எதற்கு இவள் இப்படி கண்ணை சிமிட்டி கேட்கிறாள் என்று புரியவே சற்று நேரமாகிவிடும். ஒரு வழியாக விஷயம் புரிந்து அவளிடம் இழுத்துவிட்டு அவசரமாக வேலையை தொடர்வாள்.
அன்று நடந்ததும் அப்படித்தான். வழக்கமான 10 மணிக்கு செல்வேசன் கூப்பிடவில்லை என்றதும் சற்று நிம்மதியோடு வேலையில் ஈடுபட்டால் அரை மணி நேரம் தாமதமாக அவளுக்கு அழைப்பு வந்தது. அதுவும் மேலதிகாரி கேட்ட குறிப்புகளோடு அவரது அறைக்கு அவள் விரைந்து சென்று கொண்டிருந்த போது குரலை தணித்து விவரத்தை சொன்னாள் அவள். இன்னும் 10 அடி எடுத்து வைத்தால் அவளுடைய பாஸின் அறை. இந்த சமயத்தில் நின்று பேச முடியாது. உடனடி வேலை முடிந்ததும் தானே கால் பண்ணி பேசுவதாக அவசரமாக கூறினாள். அவளை விட அவசரமாக, கட் பண்ணி விடாதே, பெரிய விஷயம் ஒன்றுமில்லை. இன்றைக்கு லஞ்சிற்கு ஹயாட்டுக்கு வந்துவிடு, சரியாக 1 மணிக்கு. உன் பாசுடன் வேலை அதற்குள் முடிந்துவிடும் தானே? எப்படியாவது முடித்துவிடு. முடித்துவிட்டு கட்டாயம் வா. வரும்போது முகத்தை கொஞ்சம் நன்றாக வைத்து கொண்டு வா. பார்லர் போய்விட்டு வந்தால் கூட நல்லதுதான். என் லண்டன் சிநேகிதன் ஒருவன் வருவதாக சொல்லியிருக்கிறான் என்றான் அவன். குரலில் எரிச்சல் மண்டியிருந்தது. குரலை கேட்கும்போது முகத்தை நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டியது அவன்தான் என்றே அவளுக்கு தோன்றியது. ஆனால் அதை சொன்னால் அவன் முகம் இன்னும் நீண்டுவிடும். அத்தோடு அதை சொல்லி அதற்கு அவன் ஏதாவது பதில் கூறி வாதம் புரிந்து இன்னும் தாமதமாக அவள் பாசிடம் சென்று நிற்க முடியாது. எனவே ஓகே ஓகே, எனக்கும் பகல் உணவு வேலைதானே, கட்டாயமாக வந்துவிடுகிறேன், இப்போது வைப்பா என்று இயன்றவரை இனிய குரலில் கூறி அவனது பதிலை எதிர்பாராமலே மொபைலை அணைத்துவிட்டு அவசரமாக பாசின் அறைக்குள் சென்றாள் அவள். மேலதிகாரி கொடுத்த வேலையை வழக்கமான கவனத்துடன் கூடவே வேகமாகவும் செய்து முடித்த பிறகே சிற்கலாவால் லகுவாக மூச்சுவிட முடிந்தது. செல்வேசனின் மதிய உணவு அழைப்பும் நினைவு வந்தது. அவள் மனம் தானாக செல்வேசனிடம் சென்றது. தாயார் சொன்னது போல அவன் தோற்றம் குறை சொல்ல முடியாதுதான். உடைகளும் அப்படியே. நல்ல வேலை, வருமானம். அவளது போல தோட்டமும் நடுவில் வீடும் என்று இல்லாவிட்டாலும் நல்ல பெரிய லக்ஸுரி ஃப்ளாட் தான். அவளுடைய தந்தை ஞானசுந்தரத்துக்கு மொத்தமாக கொஞ்ச நாட்கள் சேர்ந்தாற் போல ஓய்வு நாட்கள் கிடைக்குமானால் அப்போது வந்து அவளது திருமணத்தை நடத்தி விடுவதாக பேச்சு இருந்தது. அதுவரை அவ்வப்போது இப்படி சந்திப்பதும் பேசுவதுமாக இருப்பது செல்வேசனுக்கு சம்மதமாகத்தான் இருந்தது. ரொம்ப சந்தோஷமாகவும் அதுவும் அடுத்தவர்களிடம் அவளை காட்டி பெருமைப்பட மிகவும் பிடிக்கும். சிற்கலாவுக்கும் வேலையில் இடையூறு இல்லாவிட்டால் பிரச்சனை ஏதும் கிடையாது. அதுவும் ராதிகா கேலி பேசும்போது உற்சாகமாக கூட இருக்கும். இப்படி யாருக்காவது அறிமுகப்படுத்தி அவர்கள் ஏதாவது பாராட்டி பேசினால் ஒரு மரியாதை நிமித்தமாக வேணும் அப்படி பேசுவார்கள் தானே, அது செல்வேசனுக்கு மிகவும் பிடிக்கும். அது வெளிநாட்டவர்கள் என்றால் என்னவோ அவனது புகழ் உலகம் முழுதும் பரவிவிட்டது போல அவன் உச்சி குளிந்து போவான். ஆனால் அவ்வப்போது தந்தையின் வெளிநாட்டு கிளையன்ஸை பார்த்து பழகி இருந்ததால் சிற்கலாவுக்கு பெரிதாக தோன்றுவதில்லை என்றாலும் அவளது மகிழ்ச்சியில் தானும் கலந்து கொள்வாள்.
சில சமயங்களில் எப்போது திருமணம் என்று பெற்றோர் கேட்கச் சொன்னதாக செல்வேசன் கூறுவான். அப்போது மட்டும் சிற்கலாவுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்கும். ஏனெனில் திருமண ஏற்பாடுகள், சீர்வரிசைகள், பரிசுகள் பற்றி பேச வேண்டும் என்று தாயார் முணுமுணுத்ததாகவும் வருங்கால துணை கூறுவான். அப்போதெல்லாம் இன்னும் கொஞ்சம் அதிக சங்கடமாக உணர்வாள். ஏனெனில் தந்தை மறுபடி வீட்டுக்கு எப்போது வருவார் என்று அறிந்தால் அல்லவா அது பற்றி எடுத்து சொல்வதற்கு. தந்தை ஞானசுந்தரத்தை மகளான சிற்கலா சந்திப்பதே அபூர்வமாகத்தான் இருக்கும். அவ்வளவு பிஸி. அதை சொன்னால் யாருக்கு புரியும்? ஞானசுந்தரம் ஒரு பிரசித்தி பெற்ற சுப்ரீம் கோர்ட் லாயர். அவரது திறமையால் இந்தியாவில் பங்கு வைத்திருக்கும் பல வெளிநாட்டு நிறுவனங்களுக்கு அவர் சட்ட ஆலோசகர். பிரச்சனையை ஞானசுந்தரத்திடம் கொண்டு போய்விட்டால் மற்றதை அவர் பார்த்து கொள்வார் என்பார்கள். அந்த அளவு பிரசித்தி பெற்றவர். அதன் விளைவு குடும்பத்துக்கு அவர் ஒதுக்கும் நேரம் மிகவும் குறைவு. அநேக நாட்கள் அவர் வெளிநாடுகளில்தான் பறந்து கொண்டிருப்பார். தாயாரும் சட்டம் பயின்றவளே. பல பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்களின் சட்ட பிரச்சனைகளை கையாளுகிறவள். சுகுணா சுந்தரம் என்கிற பெயர் தொழில் கோர்ட்டுகளில் பிரசித்தம். இருவருமே கடுமையாக உழைக்கிறவர்கள், நிறைய சம்பாதிக்கிறவர்களும் கூட. ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துக்கு பதிலாக கூடுதலாக 8 மணி நேரம் இருந்தால் நன்றாக இருக்குமே என்கிறவர்கள். இந்த தம்பதியின் மூத்த மகள் சிற்கலா. ஒரே பெண்தானோ என்று இருக்கையில் அவளுக்கு 13 ஆண்டுகளுக்கு பிறகு பிறந்தவள் சின்மயி. பெற்றோர் இருவருக்குமே நேரம் ரொம்பவும் பற்றாக்குறைதான். தந்தையோ தாயோ தன்னை கொஞ்சி பேசி விளையாடி சிற்கலாவுக்கு நினைவு கிடையாது. ஆனாலும் அவளுக்கு வேண்டிய அனைத்துமே இயல்பாக கிடைத்துவிடும். நல்ல உணவு, உடை, என்ன வேண்டும் என்று சமையல்காரியிடம் தெரிவித்தால் அந்த உணவு மேஜைக்கு வந்துவிடும். வீட்டோடு ஒரு கார் டிரைவரோடு நிற்கும். பிள்ளைகள் இருவருக்குமே பெரிய கான்வென்ட்டில் படிப்பு. பாடத்திட்டத்தில் அடங்கியிராத அதிகப்படி பயிற்சிகள், விலை உயர்ந்த ஆடை அணிகள், கார் வசதி, நல்ல பொழுதுபோக்குகள். இப்போது அவளுக்கு தனி காரே இருந்தது. இவை எதிலும் பெற்றவர்கள் செலவு கணக்கு பார்ப்பதே இல்லை. மிகச் சிறிய வயதில் வீட்டு பெரியவர்களின், முக்கியமாக பாட்டியின் துணை ஓரளவு இருந்ததாலோ என்னவோ 7-8 வயதிலிருந்தே சிற்கலா மெல்ல இந்த வாழ்வுக்கு பழகிவிட்டாள். இதுதான் இயற்கை என்பதான உணர்வும் கூட. பெரிய தனியார் பள்ளி படிப்பு, படிப்பு நேரம் முடிந்தால் தேவையான டியூஷன்கள், எல்லா வசதிகளுடனும் கூடிய வளர்ப்பு. அவளது 13வது வயதில் தங்கை சின்மயி பிறந்து அவளுக்கும் இப்போது 13 வயது ஆகிவிட்டது. தங்கை பள்ளியில் படித்து கொண்டிருக்க அக்கா ஒரு பெரிய நிதி நிறுவனத்தில் சற்று பெரிய வேலையை பார்த்து கொண்டிருந்தாள். திடுமென ஒரு நாள் அவளது அலுவலறைக்கு சுகுணா மகளை கூப்பிட்டு அனுப்ப சிற்கலா அங்கே சென்று தாயை சந்தித்தாள்.
செல்வேசனின் படத்தை கொடுத்து, இந்த பையன் வீட்டிலிருந்து உன்னை கேட்டிருக்கிறார்கள். துப்பறியும் நிறுவனத்தின் மூலம் விசாரித்து பார்த்ததில் கெட்ட பழக்கங்கள் எதுவும், தண்ணி, போதை, பெண்கள், சூதாட்டம் என்று எந்த விதமான கெட்ட பழக்கங்களும் இல்லை என்று தெரிய வந்தது. சொத்து விவரங்கள் ஓஹோ என்று இல்லாவிட்டாலும் ஓரளவு வசதிதான். ஒரே பையன், பையனும் நன்றாகவே சம்பாதிக்கிறான். இவனையே முடித்து விடலாம் என்று இருக்கிறேன் என்று சுகுணா விவரம் சொன்னாள். பிடித்திருக்கிறதா பார் என்று கேட்டாள். தாயின் கடைசி வாக்கியம் சும்மா பேருக்காக சொல்லப்பட்டது என்று மகள் அறிவாள். வீணை கையில் காய்ப்பு பிடித்து விடுமாம், நீ பியானோ படியேன் சொல்லும் போதே பியானோ டீச்சரையே சுகுணா ஏற்பாடு செய்து முடித்திருப்பாள். ட்ரிபிள் ஈயா அல்லது நிதியா என்று சித்கிலாவிடம் யோசிக்கும்படி கூறிய மறுநாளே சிஏக்கு சுகுணா பணமே கட்டிவிட்டிருந்தாள். அதுபோலத்தான் இந்த பையன் பிடித்திருக்கிறதாவும் அவன் வீட்டில் எல்லோருக்குமே ரொம்ப பிடித்தமாம். அங்கே ஒரே பையன், கண்ணின் மணியாக வளர்த்தார்களாம். மகன் அமோகமாக வாழ்வதை பார்ப்பதே வாழ்வின் லட்சியம் என்றார்கள். வாழும் பெரிய பிளாட்டு தவிர வேறு சில சொத்துகளும் இருப்பதாக துப்பறியும் நிறுவனம் மூலம் தெரிய வந்தது. மால் ஒன்றில் பெண்ணும் பிள்ளையும் சந்தித்து பேசினார்கள். தாயின் விருப்பம் தெரிந்திருந்ததோடு மறுக்க காரணமும் இல்லாதது போல சித்கலாவுக்கு தோன்றியது. தலையாட்டினாள். செல்வேசன் குடும்பமும் பெண்ணை மிகவும் பிடித்திருப்பதாக கூறவும் ஒரு விடுமுறை நாளில் வீட்டில் விருந்து வைத்து பேச்சளவில் திருமணத்தை உறுதி செய்து கொண்டார்கள். ஃப்ளைட்டில் வந்து சரியாக உறுதி பேச்சு முடியும் வரை இருந்துவிட்டு அடுத்த விமானத்தை பிடிக்க ஏர்போர்ட்டுக்கு போனார் ஞானசுந்தரம். அப்புறமாக ஓரிரு மாதங்கள் இப்படி வருங்கால கணவனோடு சந்திப்பும் சாப்பாடும் வழக்கமான வேலையும் தொடர்ந்தன. தினமும் உண்டு அலுத்துவிட்ட கேன்டீன் உணவை விட்டு வெளியே சென்று சாப்பிடுவதை அவளுமே விரும்பினாள்தான். அன்றும் அப்படித்தான். ஓரளவு உற்சாகத்தினுடனேயே மதியத்தை எதிர்பார்த்தபடி வேலையில் சிற்கலாய் ஈடுபட்டிருந்தாள். இந்த சமயத்தில் அவளுக்கு ஒரு கால் வந்தது. அன்றைய திட்டத்தை மட்டுமல்ல, சற்றும் எதிர்பாராத வண்ணம் அவளது எதிர்காலத்தையே புரட்டி போட்டது அந்த அழைப்பு. இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் படிக்கிறேன்.